omshanti. கர்மயோகி பனோ, கர்மயோகியாக ஆகுங்கள். कर्मयोगी कर्म के भोग भोगने में अच्छे व बुरे में कर्म के वशीभूत नहीं हो सकते. கர்மயோகியானவர் கர்மத்தின் விளைவை அனுபவிப்பதில் நல்லது மற்றும் கெட்ட கர்மங்களின் வசப்பட்டு இருக்க முடியாது. कर्मयोगी नाम सिद्ध करता है कि योगी हैं, अर्थात निराकारी आत्मिक स्वरूप में स्थित होकर कर्म करने वाले हैं. கர்மயோகி என்ற வார்த்தையை என்ன நிரூபிக்கிறது என்றால், யோகி அதாவது நிராகார ஆத்மஸ்வரூபத்தில் நிலைத்திருந்து கர்மத்தை செய்யக்கூடியவர். जैसे कर्म के बिना एक सेकंड भी रह नहीं सकते, वैसे ही याद अर्थात योग के बिना भी एक सेकंड रह नहीं सकते. इसलिए कर्म के साथ योगी नाम भी साथ साथ ही है. எவ்வாறு கர்மம் இல்லாமல் ஒரு நொடி கூட இருக்க முடியாதோ, அதே போன்று நினைவு இல்லாமலும், அதாவது யோகம் இல்லாமலும் ஒரு நொடி கூட இருக்க முடியாது. எனவேதான் கர்மம் என்ற வார்த்தையின் கூடவே யோகி என்ற வார்த்தையும் இணைந்திருக்கிறது. omshanti.